அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம் அருகாமையில் இருக்கக்கூடிய thalavaipuram, அதுக்கு அருகாமையில் ஒரு 60 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்லா ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கக்கூடிய தண்ணீர் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல விவசாயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எல்லாமே பூஞ்செடி விவசாயம் தான் அதிகப்படியாக பண்ணுறாங்க. விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த மிஸ்டர் மாரிமுத்து அப்படின்ற விவசாயிக்கான ஓப்பனவல் 3 ஹெச்பிக்கான solar water pump system A to Z எங்களோட ஸ்கோப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டீரியலோட சைட்டில் வந்து ஒன் டே இன்ஸ்டாலேஷனாக அந்த இடத்துல ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். பூஞ்செடி விவசாய தேவைக்கான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விருதுநகர் மாவட்டத்தில் நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல இடி மின்னல் இது மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பயன்படுத்தியிருக்கோம். அநேக விவசாய நிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் இன்ஜின் டீசல் செலவு செஞ்சு விவசாயம் பண்ணக்கூடிய நிலை இருக்குது. ஸோ அதிகப்படியான டீசல் செலவு, ஸோ டீசல் இன்ஜினுக்கான பராமரிப்பு செலவுன்ற மாதிரி நிறைய மன உளைச்சலோட நிறைய பேர் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த விவசாய நிலத்தில் கூட பட்டா மாறுதலுக்கான சில சிரமங்கள்லாம் இருந்துச்சு. ஸோ EB document எதுவுமே சரியாக சப்மிட்மெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இந்த விவசாய நிலத்தில் இருந்துச்சு. ஸோ நிறையா விவசாய இடங்கள் இது மாதிரியான சூழ்நிலைகளில் இருக்குது. ஆத்தோரத்து பாசனம், குளத்தோரத்து பாசனம், இது மாதிரி EB கிடைக்காத நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல கிணறு பார்த்திங்கன்னா 60 அடி ஆழம், கீழே பார்த்திங்கன்னா ஒரு 20 அடிக்கான தண்ணி தான் இருக்குது. இருந்தாலும் விவசாய தேவைக்காக ஒரு 3 ஹெச்பி மூலமாக இங்கே இருக்கிற பூ விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக மிஸ்டர் மாரிமுத்து விவசாயி சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வணக்கங்க. என் பேர் மாரிமுத்து. விருதுநகர் மாவட்டம், ராஜபாளையம் வட்டம், thalavaipuram கிராமம், அயன்குளம் பக்கத்தில் காடு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்தேன் இவங்களை, கீடெக் சோலாருங்கிறத. அதுக்கடுத்து இது வந்து பட்டா வந்து பழைய உயிலாக இருக்குது. அதனால் பேர் மாற்றி EB service வாங்க முடியலை. அதனால் சரி சோலார் போடுவோம், ஃப்யூச்சரில் இதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் சோலார் போட்டோம். இப்போதைக்கு 3 HP motor போட்டிருக்கோம். எல்லாமே நல்லா தான் பண்ணி கொடுத்தாங்க, வச்சாங்க. வேலையெல்லாம் நல்லா தான் பண்ணாங்க. மெட்டீரியல்லாம் நல்லா தான் இருக்குது. போதுமான ப்ரெஷரு, தண்ணி ப்ரெஷர் பார்த்தோம்னா தண்ணி ப்ரெஷரு நல்லா தான் இருக்குது. பிடிச்சிருக்கு. நல்லா பண்ணி கொடுக்காங்க, வைக்காங்க. இந்த மாதிரி இது வந்து ஃப்யூச்சருக்கு நல்லா யூஸ் ஆகும். மற்ற விவசாயம் பண்ணலாம், பார்த்துக்கோங்க. இதுதான் இனிமேல் நமக்கு இது கரண்ட்டுக்கு வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது. இதுதான் நல்லபடியாக தெரியுது. மற்றது எல்லோரும் இதுக்கே மாறிக்கலாம், நல்லது.